வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டிரைவருக்கும் நடத்துனருக்கும் காலி பணியிடங்களை அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கான நோட்டிஃபிகேஷனும் வெளியே விட்டுட்டாங்க. ஸோ எல்லாருமே வந்து கேட்டிருந்த ஒரு முக்கியமான அறிவிப்பு, எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்றது கேட்டதுறப்ப இதுக்கான ஒரு நல்ல முடிவு வந்துடுச்சு. ஸோ இந்த பணியிடங்களுக்கான வேலையை வாங்குறதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த எக்ஸாமுக்கு மெயினான விஷயம் உங்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு தாங்க. அதாவது நீங்கள் டிரைவராக இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் வண்டி ஓட தெரிஞ்சிருக்கணும். அது மட்டுமா ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுனா கண்டிப்பாக கிடையாது. அந்த சிக்னலுக்கு என்னென்ன அர்த்தம் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டில் தான் வந்து சேரும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நடத்துனருக்கு ப்ராக்டிக்கல் அப்படின்னு பார்க்குறப்ப எழுத்து தேர்வு தாங்க ப்ராக்டிக்கல். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா எழுத படிக்க நன்கு தெரிஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ்லாம் மேக்ஸில் தான் வந்து அதிகமாக கேட்பாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கணக்கு போடுறதுல தான் வந்து பார்த்திங்கன்னா வேலையே இருக்குது. மொத்தம் எத்தனை டிக்கெட் கிழிச்சு கொடுக்க போகிறீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதை ப்ராப்பராக பண்ணிக்கினீங்கனாவே உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வேலை கிடைச்ச மாதிரி தான். ஸோ இன்னும் ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தாங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அனைத்து சர்டிஃபிகேட்டுமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்றத தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அதாவது நீங்கள் அப்டேட் பண்ணக்குள்ளே ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் மிஸ் பண்ணி அப்டேட் பண்ணிங்கன்னா ஸோ அது என்ன ஆச்சு என்ன காரணம் அப்படின்னு கேட்டு உடஞ்சிடுவாங்க. அதுதான் உண்மை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலை வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, கண்டிப்பாக நம்ம தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.